அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவுடைய பெயர் பேய்களை ஓட்டுகிறது என்னும் செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ந்து நாம் இயேசுவுடைய பெயருக்குள்ள சிறப்புகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அனைத்து சிறப்புகளிலும் ஒரு குறிப்பான தனித்துவமான சிறப்பு, இயேசுடைய பெயரை சொன்னால் பேய்கள் ஓடுகின்றன. இது நற்செய்தி நூலில் பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முதலில் லூக்கா 10:17. லூக்கா 10:17 இயேசு 72 சீடர்களை நற்செய்தி பணிக்காக அனுப்புகிறார். நீங்கள் போய் நற்செய்தி அறிவிங்க என்று சொல்லி அனுப்புகிறார். அவங்க போயிட்டு மகிழ்ச்சியோடு திரும்பி வர்றாங்க. வந்து அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? லூக்கா 10:17, 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன. இது அவங்க நோயாளர்களை குணமாக்கினார்கள், இன்னும் பல நற்செய்தி அறிவித்தார்கள். ஆனால் அவர்களுடைய பெஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவென்றால், பேய்கள் கூட உம்முடைய பெயருக்கு அடிபணிகின்றன என்று மகிழ்ச்சியோடு சொன்னார்கள். இயேசுவின் பெயரை சொன்னால் போதும், பேய் ஓடிடுது. பவுலுக்கும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் நூல் 16வது அதிகாரத்தில் நாம் பார்க்குறோம். பிலிப்பு நகரில் குறி சொல்லுகிற ஒரு பெண், அந்த பெண் தொடர்ந்து பவுலை தொடர்ந்து எரிச்சல் படுத்தி கொண்டே இருக்கிறார். திருத்தூதர் பணிகள் 16:18 நாம் வாசிக்கிறோம். பல நாட்கள் அவர் அவ்வாறு செய்து வந்தார். பவுல் எரிச்சல் கொண்டு அவர் பக்கம் திரும்பி, நீ இவரை விட்டு போகுமாறு இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியிடம் கூறினார். அந்நேரமே அது அவரை விட்டு சென்று விட்டது. ஆகவே பவுலும் இந்த தீய ஆவி பிடித்திருந்த அந்த பெண்ணை நோக்கி சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உனக்கு கட்டளையிடுகிறேன். அந்த ஆவி உடனே போய்விட்டது. ஆகவே பேய்கள் இயேசுடைய பெயருக்கு நடுங்குகின்றன. தீய ஆவிகள், தீய ஆற்றல்கள், இருளின் ஆற்றல்கள். இன்றும் கூட இருளின் ஆற்றல் நம்மிடையே இருக்கிறது. நாம் இயேசுடைய பெயரை பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பயமாக இருக்கிறதா? இருட்டை கண்டு, இருளை கண்டு பயமாக இருக்கிறதா? அல்லது ஏதேனும் தீய சக்திகள், தீய ஆற்றல்கள், அவற்றை பற்றி உங்களுக்கு ஏதும் பயம் இருக்கிறதா? இயேசுடைய பெயரை பயன்படுத்துங்கள். இயேசுவின் பெயரால் சொல்கிறேன், தீமையை அகன்று போ என்று கட்டளையிடுங்கள், அது நடக்கும். இயேசுடைய பெயருக்கு பேய்கள் கூட நடுங்குகின்றன என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. உங்களுக்கு அமைதி உரித்து.